ம்.
ஒரு பாடகரை வைத்து ஆங்கிலத்தில் எழுதி பாடுறீங்களா, இது ரொம்ப வருத்தப்படுற விஷயம். ஒரு 80s 90ஸ்லாம் ஒரு ரெக்கார்டிங்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 பேர் ப்ளே பண்ணுவாங்க. இப்போ படத்தோட டைட்டிலே வந்து நிறைய ஆங்கில பேர் தான் உங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா.
எவ்வளோ படம் பார்க்குறோம் சொல்லணும். எனக்கு எதுக்கு நான் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறேன்.
Okay. Hello cine corner viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோல யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா, எஸ் நம்ம AVM Raghu அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற நம்ம musicdirector mvragu sir நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்னேகா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
சொல்லுங்கள்.
Thank you sir. உங்களை நான் இன்டர்வியூ பண்ண போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சரிங்க,
ஸோ நம்ம இன்டர்வியூவில் பேச போகிறோம் நிறைய விஷயங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சாங்கோட ஆரம்பிச்சிடலாமே.
ஓகே, கண்டிப்பாக. என்ன சாங் வேணும் உங்களுக்கு?
உங்க விருப்பம் சார். எனி சாங்ஸ். எனக்கு Ilaiyaraaja songs, any songs.
Right, okay.
Okay.
என்னுடைய குருநாதர் பாட்டு கேட்குறீங்க. எவ்வளோ பாடல் இருக்குது, அதில் ஒரு பாடல் உங்களுக்காக. ராஜராஜ சோழன் பாட்டு பிடிக்குமா?
Oh nice, very.
ரெட்டேவால். Okay,
So நம்ம ரொம்ப அழகாக வாசிச்சிங்க. ஆக்சுவலி சாரோட மியூசிக் அப்படின்னாலே எந்த ஜென்ரேஷன்லேருந்துமே ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சார் இப்போ வரைக்குமே அமைஞ்சிட்ருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு மியூசிக் அப்படின்றது எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ட் இப்போ இருக்கிற மியூசிக் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. ஒரு மியூசிக்ன்றது மனிதன் வந்து எல்லா கவலையும் மறந்து எல்லா மனிதனும் கடைசியில் இளைப்பாற இடம் இசை தான்.
எஸ்.
இசையில் வந்து டைரெக்டாக கடவுளை பார்க்கலாம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஒரு மியூசிக் நம்ம லேர்ன் பண்ணுறோம்னா முதல்ல வந்து டிசிப்ளினை கொடுக்கும் மியூசிக்கு.
ம்.
இப்போ நீங்கள் முன்னோர்கள் மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அதில் ஒரு மியூசிக்கில் வந்து ஒரு உணர்வு இருந்தது. இப்போ மியூசிக்கில் வந்து அது இல்லை. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. மியூசிக் டைரக்டர் அதுக்கு வந்து முயற்சி பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
Okay sir. So சாரோட மியூசிக் அப்படிங்கும்போது இப்போது நிறைய காப்பிரைட்ஸ் விஷயங்கள் வந்து அடியாயிட்டே இருக்குது சார் அடுத்தடுத்து.
ஆமாம்,
ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இப்போது ரீசெண்டாக வனிதா மேமோட விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ அதை பற்றின உங்களோட கருத்து என்னவா சார் இருக்கு?
ஆக்சுவலி ராஜா சார் வந்து காப்பிரைட் பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அந்த காப்பிரைட்டை வாங்கிட்டு அவர் வந்துட்டு அவர் காசு அவருக்கு கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. அது அவர் கம்போஸ் பண்ண சொல்ல 80s 90ஸ்ல என்ன செஞ்சுருக்கார் சுனேகா வந்துட்டு ஒரு படம் கம்போஸ் பண்ண சொல்லி அந்த காப்பிரைட் உரிமையை அவர் வாங்கிக்கிறார்.
ஓகே.
முதல்ல எக்கோ ரெக்கார்டிங்னு ஒன்று இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ராஜா ரெக்கார்டிங் ஒன்று இருந்தது. அந்த காப்புரிமையை முழுமையாக இவர் பெற்றுக்கொள்கிறார்.
ம். ஓகே.
பெற்றுக்கொண்ட பிறகு இந்த காப்பிரைட் வந்து என்ன செய்கிறாருன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு 80s 90ஸ்லாம் ஒரு ரெக்கார்டிங்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 பேர் ப்ளே பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அப்படி இல்லை, ஒரே ஒரு ஆள் வந்துட்டு ப்ளே பண்ணுறாங்க. அப்போ அந்த 29 பேரோட தொழில் பாதிக்கப்பட்டது.
ஓகே.
இவர் இந்த காப்பிரைட்டை வாங்கிட்டு நலிஞ்ச கலைஞர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறார்.
ம். ம்.
இதே ஏவிஎம்ல நிறைய பேர் வந்து அதால் பயனடைஞ்சிருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதை வச்சு அவர் வந்து ஒரு பெரிய பங்களாவோ இதுவோ வாங்குறது கிடையாது.
ம்.
ஸோ அவர் வந்து எல்லாத்துலேயும் உயர்ந்ததாக இருக்கார். இது நிறைய பேருக்கு தெரியாமல் என்ன செய்கிறாங்க, காப்பிரைட்டை வந்து ராஜா சார் வாங்கிக்கிறாரு, காசு வாங்கிக்கிறாரு.
Okay.
அது தவறான ஒரு குற்றச்சாட்டு. இந்த காப்பிரைட்டை வாங்கி நலிந்த மியூசிஷியனுக்கு கொடுக்குறார்.
Okay.
இது உங்கள் சேனல் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Okay sir. So ஒரு அழகான ஒரு ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை தாண்டி சார், இப்போ வர ரீசெண்டான படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
ஸோ இப்போ படங்கள் எல்லாத்துலேயுமே அப்போ உள்ள சாங்ஸ் I think நிறைய ராஜா சாரோட சாங்ஸுமே இப்போ வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதே சாங்கை அப்படியே படத்தில் கொண்டு வராங்க.
ம் ம்
நிறைய படங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சாங் இருந்தது, இப்போ 2-3 சாங்ஸ்லாம் அடுத்தடுத்துன்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா மக்களுமே ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படம் புதுசாக வருது, நமக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க, ஒரு புது படங்கள் வரப்போ புது பாடல்கள் வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வருவாங்க.
ம்
பட் மறுபடி பழைய சாங்ஸ் உள்ளே கொண்டு வரதை பற்றி ரசிச்சாலும் மறுபக்கம் மக்களோட மனம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து இதுல என்னவா இருக்கு?
அது வந்து பழைய பாடல் வந்து திருப்பி வந்துட்டு யூஸ் பண்ணுறது அது வந்து மிக தப்பு. இப்போ நீங்கள் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் வனிதா படம் பார்த்தீங்கன்னா, அந்த மைக்கேல் மதன காமராஜில் ராத்திரி சிவராத்திரி ஒரு சாங் எடுத்திருக்காரு.
ஓகே. ம்.
அந்த படத்தை விட இந்த சாங் வந்து பியூராக சிங்க்ரைஸ் ஆகிருக்கு.
ம்.
அப்போ ஒரு கம்போசர் பாருங்கள், 30 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு அவர் பண்ணியிருக்கார்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, அவர் பாட்டை ஏன் யூஸ் பண்ணுறீங்க, இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுங்களேன்றாரு.
ஓகே. ஓகே.
அப்போ நல்ல கம்போசர் கிடையாதா?
ம். ம்.
புரியுதுங்களா? அவர் பாட்டை யூஸ் பண்ணுறதுனால தானே இப்போ மஞ்சுமேல் வாய்ஸில் அந்த குணா பாட்டை யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
புரியுதுங்களா? அப்புறம் நிறைய படத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் வேறு பாட்டை யூஸ் பண்ணுங்களேன், அதை ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? அப்போ எனக்கு காப்பிரைட் இது கொடுங்க. மறுபடியும் அந்த காப்பிரைட் அந்த பணத்தை வாங்கி அவர் வந்துட்டு பர்சனலாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. சினேகா நலிந்த கலைஞருக்கு கொடுக்குறார்.
ஓகே.
இதுதான் உண்மை. இதான்.
Okay sir. Okay. So computer தாண்டி இப்போ ஏஐன்ற ஒரு விஷயம் வந்துச்சு இல்லையா சார்?
ஆமாம். ம் ம் ம்
ஸோ ஏஐ அப்படின்னாலே என்ன ஆச்சுன்னா, இப்போது மக்களே தேவையில்லை, மக்களோட வந்து ஒரு இசையமைப்பாளரோட மூளையோ இல்லை ஒரு மியூசிக் டைரக்டர், ஸோ தேவையில்லை, ஏஐ போதும் அப்படின்ற ஒரு விஷயம் டப் டப்னு எல்லா விஷயங்கள்லையும் வந்துடுச்சு.
ஆமாம்.
அப்போ இப்போ இசையில் அது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏஐ வந்து உங்களுக்கு தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எல்லா துறையில வந்துட்டு. பர்டிகுலராக மியூசிக்கில் வர சொல்லப்போ எப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு ரிசப்ஷன் போகிறீங்க, ஒரு பிளாஸ்டிக் ரோஜா எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்க, அது வந்து ஆர்டிஃபிஷியல்.
ம். எஸ்.
அதே ஒரு செடியில் பூத்த ஒரு ரோஜாத்தை கொடுங்க, அது விஷயமே வேறு.
ஆமாம்.
இந்த ஏஐ வந்ததுனால என்னதுன்னா, என்னுடைய கருத்து என்னென்னா, மனிதனுடைய மூளையை வந்து சோம்பேறித்தனம் ஆக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறீங்க, என்ன ஜாலி மூடா, ஓகே, இல்லை ஒரு பேத்தாஸா, ஒரு மாண்டேஜா, உடனே என்ன செய்கிறான், டக்கு டக்கு டக்குன்னு இது பண்ணணுன்னு ஒரு 100 சாங் வந்துடுது.
ம்.
இது வந்து யாரோ படைத்த பாடல், நேபாளி, ஒரியன், அது மாதிரி நிறைய பாடல்.
ம்.
ஸோ அதை எடுத்து போட்டோன்னே கிரியேஷன் போயிடுது. ஸோ ஏஐயால் மனிதன் வந்து முன்னேற வாய்ப்பே கிடையாது.
எஸ்.
அதை வந்து பர்டிகுலராக நாங்கள் இருக்க இசைத்துறையில தவிர்க்க வேண்டும் என்று மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir. So இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸாக இருக்கட்டும், கோடிகளில் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இல்லை, நல்ல பாடல் கொடுத்தா சம்பாதிக்கலாம், தப்பு இல்லைல்ல.
ஓகே.
அதை பற்றி யாரும் பர்சனல் ரெமுனரேஷன் பற்றி நான் பேசக்கூடாது.
ம் ம்.
நீங்கள் அந்த சம்பளம் கோடியில் வாங்குறதுக்கு நல்ல பாடல் கொடுங்களேன். ஆடியன்ஸ் வந்துட்டு ஒரு படத்துக்கு வந்துட்டு 200 ரூபா டிக்கெட் கொடுத்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே.
மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தேட்டரில் வராங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு படம் பார்த்தோம், நல்ல சாங் இருக்குன்னு இல்லையே.
ம்
அதான் இவர் சொன்னார், கவி பேரரசு வைரமுத்து, நல்ல பாடல் கேட்டு 15 வருஷம் ஆச்சுன்னாரு. கேஜேஎஸ்எஸ் என்ன சொன்னார், இப்போ யாரும் மியூசிக் டைரக்டர் இல்லை, கம்ப்யூட்டர் தான் மியூசிக் டைரக்டர்னு சொல்கிறாரு.
ம்
ஸோ நீங்கள் சம்பளத்தில் நான் குறுக்கீடு பண்ணல, ஆனால் நல்ல பாடல் கொடுக்கல. ஏதோ இன்றைக்கும் நம்ம ஒரு நீங்கள் சூப்பர் சிங்கர் பாருங்கள், எல்லாத்துலேயும் பாருங்கள், ஃபைனல் யார் பாட்டு?
ம் ம்.
எம்எஸ்வி ராஜா பாட்டு தானே வருது.
ஓகே.
ஸோ அந்த கிரியேஷன் ஏன் கொடுக்க மாட்டேங்கன்னு வருத்தமாக இருக்குது. இதுக்கு நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் அது மார்த்தட்டிக்கல. மியூசிக் டைரக்டர் வந்து கொஞ்சம் படித்து அந்த நொட்டேஷன் தெரிஞ்சு, நிறைய பேருக்கு நொட்டேஷன் தெரிய மாட்டேங்குது, பார் கணக்கே தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஸோ இதில் படைப்புகள் வீணடிக்கப்படுது.
ஓகே.
இதை அதை திருத்திக் கொள்ள வேண்டும், மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார். உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் நம்ம இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா என்ன?
ம் ம். ஒரு இசையமைப்பாளர் என்பதுன்னா, ஒரு பாடல் கொடுத்தா மக்களுடைய நாடி நரம்பு உணர்வுகளை ஊக்கப்படுத்த வேண்டும். அவன் தான் ஒரு இசையமைப்பாளர்.
ஓகே. ம்
அது முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. ஜி ராமநாதன் பண்ணியிருக்காரு, கேவி மகாதேவன் பண்ணியிருக்காரு, அப்புறம் எம்எஸ்வி பண்ணியிருக்காங்க, சங்கர் கணேஷ் பண்ணியிருக்கார், ராஜா பண்ணியிருக்காங்க, ஏன் தேவாண்ணா பண்ணியிருக்கார், ரகுமான் சாரோட பண்ணியிருக்கார்.
ம். எஸ்.
இப்போ நான் பரவாயில்ல, சில பேர் என்னுடைய நண்பர் டி இமான் நல்லா பண்ணிட்டு வர்றாரு, வித்யாசாகர் அண்ணன் நல்லா பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ ஒரு இசை என்பது எல்லாத்தையும் மறந்து அதில் ஊடுருவ வேண்டும். அவன் தான் ஒரு இசையமைப்பாளர். நான் ஒரு சோகப்பாட்டு வாசம் ஆட்டோமேட்டிக்காக உன் கண்ணில் தண்ணி வரணும். அவன் தான் மியூசிக் டைரக்டர்.
ம்.
ஒரு அம்மா பற்றி பாடினா அந்த பாட்டுக்கு நம்மளுடைய அம்மாவை நினைக்கணும், நம்மளுடைய அப்பாவை நினைக்கணும். அவன் தான் ரியல் கம்போசர்.
எஸ்.
இது என்னோட கருத்து.
Okay sir. So நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு சார். பட் வந்து இப்போது வந்து இண்டிபெண்ட் மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. அதே மாதிரி கானா சாங்ஸ் அப்படின்னாலே நம்ம தேவா சார் அப்படி அந்த ஒரு டைம்லேருந்தே வந்தது.
ம் ம் ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புள்ளிங்கோ சாங்ஸ், அது ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தப்பு இல்லையே, தப்பு இல்லையே. ஆமாம் ஆமாம்,
ஸோ வந்து புள்ளிங்கோ சாங்ஸ் அப்படின்னா அதை நீங்கள் அதை கேட்டிருக்கீங்களா சார்? ஆக்சுவலி புள்ளிங்கோ சாங்ஸ்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன். ஒரு மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் கேட்கணும், அப்போ தான் அவன் Music director.
எஸ். Okay okay.
ஆமாம்.
ஸோ அதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஸோ நீங்கள் அப்போலேருந்து ஸோ எம்எஸ்வி சாரோட சாங்ஸ்லேருந்து நீங்கள் அப்படியே லைன் பை லைனாக கேட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ ட்ரெண்டிங் அடுத்தடுத்த ஸ்டெப் போகும்போது புள்ளிங்கோ சாங்ஸ் உங்களை எந்த அளவுக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு உங்களுக்குள்ள?
இப்போ ஒரு சின்ன திருத்தம், தேவானன்னு நீங்கள் கானா பாடல் தான் சொல்லியிருக்கீங்க, நல்ல மெலடியும் கொடுத்துருக்காரு அவர்.
கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ பாடல்.
கானான்றதுக்கு எக்ஸாம்பிள்.
இப்போ புல்வெளி புல்வெளி டா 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 தேவான கொடுத்துருக்காரு. அது கானா பாடல் அந்த சுச்சுவேஷன் தேவைப்படுது கொடுத்துருங்க.
ம்.
இப்போ இந்த புள்ளிங்க சாங் சொல்கிறது வந்துட்டு அது வந்து இப்போ இந்த ட்ரெண்ட் செட்டு கரெக்டாக, பட் அதோட கருத்துக்கள் ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது. அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
Okay, okay. So கருத்துக்கள் நீங்க உள்ள இருக்க அந்த லிரிக்ஸ்லாம்.
அது வந்துட்டு ஆமாம், அந்த லிரிக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இசை வந்து எப்படி வேணா இருக்கலாம். இப்படி தான் ஒரு பர்ஃபெக்டாக அந்த கோடு போட்ட மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
மியூசிக் எப்படி வேணால் கொடுக்கலாம். ஆனால் ஆடியன்ஸ் கிட்ட எடுத்து போய் சேர்ற கருத்துக்கள் கொஞ்சம் நாகரிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே.
நாளைக்கு நம்ம பசங்க பாட சொல்லி நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்ல.
<laughs> ஓகே.
அதனால எல்லா சாங்கும் வரவேற்கணும், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. அப்படியே கிளாசிக்லேயே பாடியிருந்தா அப்புறம் என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், ம். ஓகே.
இதுதான்.
ஸோ நம்ம விஷுவலா பார்க்கும்போது சொல்லுங்க சார்.
ஆ.
இப்போ விஷுவலா ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு எடுத்து பாடும்போது ஒரு டீசென்ட்டா இருந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்.
பட் புள்ளிங்கோ சாங்ஸ்னு வரும்போது அவங்களோட ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், ஸோ இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அது உங்களுக்கு நகைச்சுவையா இருந்ததா இல்லை எப்படி இருந்தது ஆக்சுவலி?
என்ன பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். இல்லை, அது கலாச்சாரம் கொஞ்சம் அதை கொஞ்சம் சீரழிகிற மாதிரி தான் இருக்குது எனக்கு.
ம்.
ஏன்னா அவங்களோட ஹேர் ஸ்டைல், அவங்களோட இதெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழோட கலாச்சாரம் வேறு. புதுமை வேண்டும், கண்டிப்பாக நாகரிகம் வேண்டும்.
ம்.
அது வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது.
ஓகே.
ரொம்ப வருத்தம். என்னோட தம்பியோ என்னோட சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ அந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ மன வருத்தமாக இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், ம்.
நம்ம யாரோ பார்த்துட்டு ரசிக்கிறோம், ஆனால் அதே பையன் நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
Yes.
அந்த எல்லா பேரண்ட்ஸும் வந்துட்டு நல்லா தான் வளர்த்துருக்காங்க, யாரையும் குறை சொல்லக்கூடாது. சேர்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தான் பசங்க ஒரு மாதிரி ஆகுறாங்க. அது திருத்திப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, okay sir. So நம்ம தமிழ் சாங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ நிறைய உள்ள வந்து ஆங்கில வார்த்தைகள் வந்துடுச்சு.
ஆமாம்,
ஸோ அப்போது தமிழ் சாங்ஸ் அப்படின்னா என்னவா இருக்கு?
இந்த நல்ல கேள்வி. இப்போ படத்தோட டைட்டிலே வந்து நிறைய ஆங்கில பேர் தான் உங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா.
எவ்வளோ படம் பார்க்குறோம் இப்போ. ஒரு மியூசிக் டைரக்டர் வந்துட்டு இதே ஏவிஎம் நடந்த விஷயம் நான் ஒன்று நினைவு கூர்றேன். நான் ஒரு பாடல் வந்துட்டு ஒரு பாடல் பாடுறாங்க. என்னோடய பிரேக்கில் போயிட்டு அந்த சரி உட்காந்து கேட்கலான்னு பார்த்தா லிரிக் ஃபுல்லாக வந்து இங்கிலீஷில் எழுதி பாடுறாங்க.
ஓகே. அந்த இது ஃபுல்லாக பேப்பர்ஸ் ஃபுல்லாக.
நான் உடனே வரிகளை பாடல் தமிழ் பாட்டு.
ம்.
நான் உடனே என்ன சொன்ன மியூசிக் டைரக்டர்கிட்ட, அவர் ஃபேமஸ் மியூசிக் டைரக்டர் தான். சார் ஏன் சார் வந்துட்டு தமிழில் பாட ஆள் இல்லையா? அதில் வல்லினம் மெல்லினம் இடையினம்லாம் எங்கே போகுது? ஏன் இதை மாதிரி பண்ணுறீங்க? ஒரு தமிழ் தெரியாத ஒரு பாடகரை வைத்து ஆங்கிலத்தில் எழுதி பாடுறீங்களா?
ம், ம்.
இது ரொம்ப வருத்தப்படுற விஷயம் அப்படி. இல்லை சார், ட்ரெண்ட் செட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எது ட்ரெண்ட் செட்? புதுமை வேண்டும், பட் கலாச்சாரம் முக்கியம் இல்லை.
ஓகே.
புரியுதுங்களா? நீங்கள் அதர் ஸ்டேட்டில் போங்க, அதர் கண்ட்ரியில் போங்க, நம்ம தமிழ் பாடலாம் அவங்க லாங்குவேஜில் பாடவே மாட்டாங்க. நம்ம ஏன் தான் அப்படி வந்துட்டு இருக்கோன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும்.
ஓகே. ஸோ நம்ம லாங்குவேஜில் இப்போ வர பாடல்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு? அதான் மெலோடி சாங்ஸ் காணாம போச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இருக்கு, பட் அது மெலோடி சாங்ஸாக இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, பாடல் எல்லா மியூசிக் நல்லா பண்ணுறாங்க, புரியுதுங்களா? ஏன்னா எல்லா மியூசிக் டைரக்டரும் எனக்கு நல்ல பரிச்சயம். இன்னும் பாடல் நிலையில் நிறுத்தணும். இப்போ ராஜா சாங்லாம் வந்துட்டு 30 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு இன்னும் பாடல் நிற்குதே, எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
ஒரு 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 பாடல் இது இப்போ பாருங்களேன். கண்ணே கலைமானே மயிலென கண்டேன் உன்னை நான். இந்த பாடல் கேட்க சொல்ல தன்னுடைய மனைவியோ இல்லைட காதலியோ நினைத்து ஒரு உள்ள ஒரு ஸ்பரிசம் உண்டு அதில்.
ம்.
அந்த மாதிரி பாடல் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ஓகே.
அது மியூசிக் டைரக்டர் கொஞ்சம் மெனக்கெடணும், அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த டைம் பீரியட்ல உள்ள சாங்ஸ் உங்களை இன்ன வரைக்குமே ஓகே இந்த டைம் அடிக்கடி ரிப்பீட்டடாக உங்களை கேட்க வைக்கிது, எது ரசிக்கும்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ஸ்கூல் படிக்க சொல்ல, காலேஜ் படிக்க சொல்ல நம்ப மாட்டேங்க. நோட் புக்கில் ஹீரோயின் ஃபோட்டோ வைக்க மாட்டேன், இளையராஜா ஃபோட்டோ வைப்பேன்.
ஹீரோயின் சாங்.
அந்த ஏஜில் வந்து டீனேஜில் வந்து எல்லாருமே ஒரு ஃபேவரட் ஆர்டிஸ்ட் ஃபோட்டோ தான் வைப்பாங்க. அப்போதைய எனக்கு அவருடைய பாடலை வந்து அவ்வளோ நான் நேசித்தேன், அவ்வளோ.
ஓகே.
ஏன்னா because great composer, அவரை மாதிரி ஒரு கம்போசர் வந்துட்டு ஆஸ் அ மியூசிக் இதுவாக சொல்கிறேன் நான்.
ம்.
அது மாதிரி அவரே வந்து எனக்கு பிடிச்சது எல்லாமே 80s 90s 2000 என்னுடைய. நீங்கள் ராஜா சார் பாட்டும் ரஹ்மான் சார் பாட்டும் நீங்கள் வாசிச்சாலே வந்துட்டு எம்எஸ்வி பாட்டெலாம் வாசிச்சாலே நம்மளுக்கு நிறைய மெலடிஸ் கிடைக்கும், நிறைய அந்த டியூனில் நிறைய டியூன் கிடைக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ அந்த ஒரு மெலடி இருக்க மாட்டேங்குது, ஒரு மியூசிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது.
ம்.
இத்தனை பார் இது, இத்தனை பார் ஷெனாய், இத்தனை பார் ட்ரம்பட், இத்தனை பார் வயலின், இத்தனை பார் ஃப்ளூட்டுன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. எப்படி டிராஃபிக்கில் ஒரு ரூல்ஸ் இருக்க மாதிரியோ, ரெட் போட்டால் நிற்கணும், க்ரீன் போட்டால் போகணும்னு ரூல்ஸ் இருக்குல்ல, அதை மாதிரி மியூசிக்கில் ஒரு அதை மீறி போக சொல்ல தான் பாடல் வந்து சிதலமடைஞ்சு போகுது. இது கொஞ்சம் திருத்திக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
நிறைய இல்லை நல்லா பண்ணுறாங்க, இன்னும் நல்லா பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
Okay sir. So இப்போ மியூசிக் டைரக்டர்ஸை தாண்டி நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் பற்றி பேசிடலாமா சார்?
நான் தாராளம் பேசலாங்க.
ஆக்சுவலி என்னென்னா இப்போ வந்து படங்கள் நடிக்கிறத தாண்டி இப்போ அவங்களும் பாட்டு பாடுறாங்க இல்லையா சார்?
ம் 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 ம்
நிறைய ஆக்ட்ரஸ் அண்ட் இப்போ ஆக்ட்ரஸ்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள் அதை பற்றி.
இல்லை அது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இது நான் இப்போ எல்லாம் ஹீரோவை பாடுறாங்க, அது தவறான கருத்து. அது நீ இதுக்குன்னு பாடல் வந்துட்டு மியூசிக் படிச்சுட்டு எத்தனையோ பேர் காத்து கொண்டு இருக்காங்க.
ம்.
கர்நாடக சங்கீதம் படித்து, இந்துஸ்தானி படித்து, எல்லாம் பட்டு அவங்களுக்கு வாய்ப்பு தராத எந்த ஹீரோ பாடி பாட்டு நல்லா இருக்கு. நான் ஓப்பனாக சொல்ல, சுதிலாம் கலைஞ்சு தான் பாடுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு பாடகி, ஓகேங்களா, உங்கள் பாட்டை ஒரு ஹீரோயின் பாடுறாங்க, ஓகே. பட் உங்களுக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுப்பாங்களா அவங்க?
ம்ஹும்.
கண்டிப்பாக தரமாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஹீரோக்கு தரமாட்டாங்க. ஏன் உங்கள் இடத்துல வராங்க? பெரிய தப்பு இல்லை அது. இப்போ நான் மியூசிக் டைரக்டர், நான் வந்து ஸ்டண்ட் பண்ண முடியாது, எனக்கு தெரியாது.
ம்.
அது எகிரி ரெண்டு சம்மர் பெல்ட்டி போட முடியாது. அது அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் அவங்க செய்யணும். அது
ஆக்சுவலாக அப்புறம் ஏன் சார் அவங்க பாட்டு பாட வைக்கிறாங்க? மியூசிக் டைரக்டர்ஸே ஓகே நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
இல்லை, அவங்க கொஞ்சம் ஃபெமிலியாரிட்டி இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது.
ஸோ
பட் அவங்க வந்து சொல்லணும் அது.
ம்.
அப்படி ஏன் ரஜினி சார் பாடிருக்கலாமே, கமல் பாடிருக்கலாமே, சில பாடல்லாம் எம்ஜிஆர் பாடிருக்கலாமே, நடிகர் திலகம் பாடிருக்கலாமே, ஏன் அவங்களாம் பாடலை?
நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலை செய்வோம். ஏன்னா நிறைய பாட இப்போ சூப்பர் சிங்கர்லாம் எத்தனை பேர் நல்லா பாடுறாங்க தெரியுங்களா?
ம்.
அவங்களுக்கு உள்ள ஒரு வாய்ப்பு இவங்களே சொல்லணும். எனக்கு எதுக்கு நான் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறேன், அந்த சிங்கரை பாட வைக்கலாம்னு சொல்லணும்.
Okay.
அது வந்து ஹீரோஸ் வந்து திருத்திக்கணும். இல்லை பாதி ஹீரோஸ் எல்லாமே எனக்கு நண்பர்கள் தான். நான் சொல்கிறது ஒன்றும் அவர் யாரும் நான் காயப்படுத்தலை, ஓகேங்களா?
Okay.
அதனால் வந்து திருத்திக்கணும். இதனோட ஆசை தான்.
Okay. Okay sir. So நம்ம ஒரு பக்கம் இதை கஷ்டமாக சொன்னாலும் உங்களுக்கு இப்போ இருக்கிற ஹீரோஸில் வேற எந்த ஹீரோஸ்னாலுமே எடுத்துக்கலாம் சார்.
ம்.
ரஜினி சாராக இருக்கும், கமல் சாராக இருக்கட்டும். ஸோ அவங்க பாடின பாடல்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் இருக்கா? பிடிச்ச பாடல்கள் ஏதாவது இருக்கா?
ஹீரோஸ் பண்ண பாட்டு எனக்கு அவ்வளோ இல்லைங்க.
ஓகே.
அது ஒரு மியூசிக் டைரக்டராக நான் சொல்கிறேன்.
ம்.
நான் ரஜினி சார் ஒரு பாட்டு பாடிருக்கார், மன்னனில் பாடிருக்காரு.
ஓகே.
அவரே வந்து அது வந்துட்டு வேண்ட விருப்பம் தான் பாடினார் அது.
ஓகே.
ஸோ கமல் சார் ஒரு நல்ல பாடகர் தான். அவர் வந்துட்டு சில பாடலை பாடிருக்கார். பட் எனக்கு வந்து பாடகர் தான். எனக்கு வந்து SPB, Hariharan sir, Malaysia Vasudevan, the great TMS, இவங்க பாடல் மேலே நிற்க முடியாதுல்ல.
okay. ம். ஓகே.
ஸோ ஹீரோக்கள் வந்து இந்த துறையை சார்ந்தவங்களுக்கு வழிவிடணும்னு மிக தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன்.
ஸோ ரொம்ப ரொம்ப அழகான பதில்கள் எங்கள் கூட நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க சார்.
சரிங்க,
ஸோ உங்களுடைய பயணம் இன்னும் மென்மேலும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக, என்னுடைய சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் sir.
ரொம்ப சந்தோஷங்க.
Thank you sir.
ரொம்ப நிறைய கேள்விகள் ரொம்ப அழகாக கேட்டீங்க. இதன் மூலம் மக்களுக்கு தெரிவிச்சிங்க நிறைய விஷயங்கள். உங்களுக்கு நான் வந்து மீண்டும் நன்றி கடன் தெரிவித்தேன். நன்றி, வணக்கம்.
Thank you. So இதே மாதிரி ஒரு சூப்பரான கெஸ்ட் கூட மீண்டும் வந்து சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து டாடா பை பாய் சொல்லிக்கிறது உங்கள் ஸ்னேகா.